மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து மேலும் அதிகரித்திருக்கிறது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து 53,098 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 44,363 கனஅடியாக இருந்த நீர் திறப்பு தற்போது 53,098 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு 1000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஜீனித்குமார். ஜீனித்குமார், மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்ய.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அங்குள்ள கபனி அணை மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணை ஆகிய அணைகள் நிரம்பி வழியும் நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி அங்கிருந்து 75,500 கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இன்று காலை 8 மணி நிலவரப்படி 53,098 கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் நேற்று மாலை 4 மணி நிலவரப்படி 44,353 கனஅடி வீதம் வந்து கொண்டிருந்த தண்ணீர் இன்று காலை 9,000 கனஅடி வீதம் அதிகரித்து 53,098 கனஅடியாக வந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மேட்டூர் அணை நீர்மட்டமும் கடந்த 10 நாட்கள் சுமார் 20 அடி உயர்ந்து இன்று காலை 8 மணி நிலவரப்படி 61.31 அடியாக உயர்ந்திருக்கிறது. குடிநீர் தேவைக்காக 1000 கனஅடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதே போல் மேட்டூர் அணையில் சுற்றுவட்டார பகுதிகளான பண்ணவாடி, அடிப்பாலாறு போன்ற பகுதிகளில் சுமார் 2000 மீனவர்கள் உரிமம் பெற்று மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். அவர்கள் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகம் வந்து கொண்டிருக்கும் நிலையில் மீன்வளத்துறை அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டு இன்று 5ஆம் நாளாக மீன்பிடி தொழிலுக்கு செல்லவில்லை. அதேபோல் படகு போக்குவரத்தும் அங்கு பாதிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஜீனித்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.